இவங்க தான் எங்கள் வீட்டில் கோலம் போடுறவங்க. பேர் வந்து சின்ன பொண்ணு அம்மா. சின்ன பொண்ணு ரொம்ப அழகாக இருக்குல்ல பேர். ஆக்சுவலி என்ன பேர் சின்ன பொண்ணு உங்களுக்கு?
மேனகா.
மேனகா. ஆ, சூப்பர்.
நான் வந்து பதினாலு வயசு பெரிய பிள்ளை ஆனேன்.
சரி.
மூணு வருஷம் வீட்டில் இருந்தேன்.
ம்.
அப்புறம் கல்யாணம் ஆச்சு.
இப்போ எழுபத்தி மூணு வயசுன்றீங்க நீங்களா குத்து மதிப்பா?
நானாக சொல்ல வரேன்.
நீ
ஏன்னா எங்கள் பையனுக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு.
ஆ ஆ
பெரிய பையன் செத்துட்டான் ஒருத்தன். இப்போ ஆட்டோ ஓட்டுறேன். அவனுக்கு வந்து நாற்பத்தி ஆறு வயசு நான் ஆகுது.
ஆ அதான் ஐம்பது வயசு மூத்த மகனுக்கு அப்படின்றதுனால இவங்க அதெல்லாம் வச்சு கணக்கு பண்ணி பதினாலு வயசுல பெரிய மனுஷியான அப்படின்லாம் கணக்கு பண்ணி இவங்க எழுபத்தி மூணு வயசுன்னு ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறாங்க. பிறந்த தேதி வருஷம் எதுவும் தெரியாது.
ஆனால் கல்யாணம் ஆன வயசெல்லாம் தெரியும்.
ஆ
எழுபத்தி ரெண்டில் கல்யாணம் ஆச்சு.
ஆ
எழுபத்தி நாலில் குழந்தை பிறந்தது.
ஆ
எழுபத்தி ஏழில் ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ
எண்பதில் ஒரு குழந்தை பிறந்தது.
சரி,
மூணு குழந்தை.
சூப்பர். ஞாயிற்றுக்கிழமை இவங்களுக்கு லீவு. ஏன்னா இவங்க வந்து சர்ச்சு போவாங்க, அதனால் ஞாயிற்றுக்கிழமை வரமாட்டாங்க. நான் அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் போட்டுக்குவேன் கோலம். மற்ற நாள் இவங்க வந்து எப்போ போடுறாங்களோ நான் வந்து காலையில் சீக்கிரம் வாங்க அது இது எந்த ரூல்ஸுமே இவங்களுக்கு கிடையாது. இவங்க பூஜை முடிஞ்சு கூட சமயத்தில் கோலம் போடுவாங்க. நான் அதெல்லாம் பற்றி யோசிக்கிறதே கிடையாது. எந்த ரூல்ஸுக்குமே கட்டுப்படாமல் அவங்க வந்து எப்போ போட்டாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு இது. நிறைய வீடுகளில் கோலம் போட்டுட்ருக்காங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்லலாம் வேலை பார்த்துட்ருக்காங்க.
இங்கே ரெண்டு ரெண்டு வீட்டு எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இங்கே தான் போகல, வேறு எங்கேயும் போட மாட்டேன்.
ஆ, வேற அங்கே என்ன வேலை பார்க்குற?
பெருக்கிற வேலை ஹவுஸ் வேலை.
பெருக்கிற வேலை. ம், சரி சரி. அது மாதிரி நம்ம வீட்டில் மார்கழி மாதம் முப்பது நாளும் முத நாள் ராத்திரியே வந்து போட்டுட்டு போயிடுவாங்களா?
அதான் ஒன்பதரை மணிக்கு போயிட்டு
அப்படிதான் அப்படியே டெவலப் பண்ணி எங்கேயும் எப்படி கற்றுக்கிட்டாங்க என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் நான் வந்து கொஞ்சம் பெருசாக போடுங்க, கொஞ்சம் சின்னதாக போடுங்க, கலர் கொடுங்க அப்படின்னு என்ன சொன்னாலும் அதுபடி அது மாதிரி அவங்க பண்ணக்கூடியவங்க.
பெருசாக போடுவா.
வேணாம் வேணாம், இந்த சைஸ் போதும்.
இதுதான் போடுவேன்.
சூப்பராக கோலம் டைப் டைப்பாக போடுவாங்க. மார்கழி மாதத்தில் நல்லா வந்து போட்டு கொடுத்தாங்க. நான் சொல்லிவிடுவேன், முத நாளே வந்து போட்டு கொடுத்துருங்க அப்படின்ட்டு. நம்ம வீடியோஸில் எல்லாமும் வரும். ஸோ எனக்கு இந்த சிக்கு கோலம் சுட்டு போட்டால் கூட வராது. ஒரே வாழ்க்கையே பெரிய சிக்கலாக இருக்குது, இதில் சிக்கு கோலம் வேறையான்ற மாதிரி நினப்பேன். ஆனால் சிக்கு கோலம் ஒரு அழகு தான், அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். எப்படி தான் அது போடுறாங்களோ, போடுறவங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலே பாராட்டு சொல்லணும்.
இப்போதான் இப்போதான் அந்த கம்பி கோலங்க, அப்போல்லாம் இந்த கோலம் தான்.
ஆமாம், அப்போல்லாம் அந்த கோலம் தான் கரெக்டு தான்.
கம்பி கோலம் என்னன்னே தெரியாது.
ம், கம்பி கோலம்.
தெரியாது.
சிக்கு சிக்கல் பிடிச்சி வாழ்க்கையே இருக்கும்போது நமக்கு எதுக்கு இந்த கோலத்துலேயும் சிக்கல்னு நினப்பேன்.
வாழ்க்கை வாழ்க்கையே சிக்கல் தான்.
ஆ
ஒம்பது வருஷம் தான் நான் எங்கள் வீட்டில் இருந்ததே.
ஆ
நாற்பது வருஷம் எனக்கு அப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் இருக்கிறேன் இப்போ நான்.
ஆ
ஒம்பது வருஷம் தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு இருக்கிறேன்.
ஓகே.
ஒம்பது வருஷத்தில் மூணு குழந்தை பொறந்தேன்.
ஆ கோலம் நம்ம போட ஆரம்பித்தோன்னே தான் நம்ம மற்றவங்க போடுற கோலத்தை எவ்வளோ அதில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, எவ்வளோ அழகாக அந்த பயிற்சினால் அவங்களுக்கு எப்படி அந்த அப்படி வாக அமைஞ்சு கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் அப்புறமா தான் உணர ஆரம்பித்தது. அதனால் இவ்வளோ தூரம் குனிஞ்சு நிமிந்து போட்டுட்ருக்கிறதே பெரிய விஷயந்தான். இதில் நம்ம என்ன அதில் கருத்து சொல்கிறதுக்கு இருக்குன்னு நினப்பேன் நான். இந்த ஏஜில் ஒரு ஆக்டிவான லேடினா ரொம்ப ரொம்ப ஆக்டிவான லேடி. காலையிலேருந்து பம்பரமாக சுற்றி நாலு வீட்டில் வேலை செய்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்கல்ல. இந்த எழுபத்தி மூணு வயசில் எனக்கெல்லாம் நடமாட முடியுமான்னே தெரியல, அப்படி இருக்குது நம்ம நிலமை. என்னை பார்த்தே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு என்னோடய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஐம்பது வயசுன்னு சொல்கிற, ஆனால் நல்லா தான் ஆக்டிவாக இருக்கிற அப்படிம்பாங்க. நான் வியந்து போகிற ஒரு பெண்மணி தான் சின்ன பொண்ணு அம்மா மேனகா. Super, thank you. அவங்க போட்டிருக்கிற கோலம் நிறைவு பண்ணிட்டாங்க. டைம் ஆயிடுச்சு அவங்களுக்கும். பரபரப்பில் ஓடிட்டுருக்கும்போது இந்த கோலமும் சூப்பராக போட்டு நிறைவு பண்ணி கொடுத்துருக்காங்க. வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் Chitrapournami நல்வாழ்த்துக்கள். Chitrapournami அப்படின்னாலே, பௌர்ணமி அப்படின்னாலே நமக்கெல்லாம் கிரிவலம் ஞாபகம் வரும். திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய அந்த கிரிவல காட்சிகள் ம கண் முன்னாடி அப்படியே தோன்றும். Chitrapournami ஏன் இவ்வளோ சிறப்பு வாய்ந்தது, மாதம் மாதம் பௌர்ணமி வருது, சித்ரா பௌர்ணமியில் என்ன விசேஷம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். Chitrapournami அப்படிங்கிற இந்த நாள் சிவாலயங்களுக்கும் விசேஷமானது, பெருமாள் ஆலயங்கள்லையும் விசேஷமானது, முருகப்பெருமான் ஆலயத்திலையும் விசேஷமானது, அனைத்து சக்தி ஆலயங்கள்லையும் விசேஷமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கு. பிள்ளையார்லேருந்து எல்லா கோயில்கள்லையுமே இன்னைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்துட்டு இருக்கும். Chitrapournami அப்படிங்கிற இந்த நாளில் தான் Chitragupta அப்படின்னு சொல்லக்கூடிய யமதர்மராஜாவுடைய கணக்கராக இருக்கக்கூடியவர் அவர் வந்து இன்னைக்கு தான் பிறந்தார்னு சொல்லுவாங்க. அவர் கூடிய அவருடைய திருமண வைபவம் இன்னைக்கு தான் நடந்ததுன்னு இருவேறு கருத்துக்கள் இருக்கு. காஞ்சிபுரத்துல அவருக்கான தனி ஆலயமே இருக்கு. Chitragupta ரை பார்க்கறதுக்காக இந்திரன் இந்த நாள்ல பூலோகத்துக்கு வந்து Chitragupta வழிபாடு பண்றதாவும் ஒரு ஐதீகம் இருக்கு. Chitragupta ருக்கு இன்னைக்கு கலந்த சாதம்னு சொல்லக்கூடிய ஐந்து சித்ரான்னம்னு சொல்லி ஐந்து வெரைட்டி ரைஸ் செஞ்சு இன்னைக்கு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணுவாங்க. அவரை பத்தியான ஒரு சின்ன தகவல் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். சிவபெருமான் அவருடைய பொழுதுபோக்குக்காக ஒரு தங்க பலகையை பார்வதியை விட்டு எடுத்துட்டு வர சொல்லி அதுல ஒரு அழகான ஓவியத்தை வரைகிறாரு. அந்த ஓவியம் ரொம்ப அழகா இருந்தோன்னு பார்வதி தேவி, இந்த ஓவியம் பேசுனா நல்லா இருக்குமே, இதுக்கு இந்த ஓவியத்துக்கு பேசக்கூடிய சக்தியை கொடுத்தா ரொம்ப சிறப்பா இருக்குமே அப்படின்னு சொன்னதன் பேர்ல சிவபெருமான் தன்னுடைய சக்தியை அந்த ஓவியத்துக்கு கொடுத்து அதிலிருந்து வர வந்தவர் தான் Chitragupta ன்னு அழைக்கப்படுறாரு. பின்னால அவர் வந்து மகாவிஷ்ணுவுடைய அருள்னால கணக்கு எழுதக்கூடிய ஒரு பாக்கியமும் கிடைக்கிது அவருக்கு. அதாவது புண்ணிய பாவ பலன்களை அவர் வந்து தீர ஆராய்ச்சி செய்து ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு ஜீவராசியும் தன்னுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாம் பரிசீலனைக்கு உட்படுத்தி அதை ஒரு லிஸ்டா கணக்கா எழுதி வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் அவருக்கு ஒரு வரமாக கொடுக்கப்பட்டது. அது மகாவிஷ்ணு அவருக்கு கொடுத்த ஒரு பெரிய அருட்கொடை. அதற்கு காரணமா இருந்த கதைன்னு கிளைக்கதை நிறைய போகும். அதாவது Chitragupta னுக்கு ஆணவம் அதிகமாயிடுது. ஏன்னா அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய வாழ்நாள்ல அவர் சேகரிச்ச அத்தனை செல்வங்களையும் கடுகளவு கூட தனக்குன்னு வச்சுக்காம எல்லாத்தையுமே தான தர்மங்கள் நிறைய செஞ்சு புண்ணியம் வந்து வானத்தையே எட்டுற அளவுக்கு புண்ணிய கணக்கு அவருக்கு அதிகமாயிடுச்சு. அந்த ஆணவத்தின் காரணமா அவர் செருக்கோட இருக்கும்போது அந்த செருக்கை அடக்குவதற்காக, அவருடைய ஆணவத்தை அடக்குவதற்காக திருமாலாகிய மகாவிஷ்ணு அவர்கிட்ட இந்த மாதிரி எல்லாருடைய கணக்கு வழக்குகளையும் நீ எழுதணும், அதுல தவறு செய்தால் தண்டனைக்கு ஆளாவாய் அப்படின்லாம் சொல்லி அப்படிதான் அவருக்கு இந்த பதவி கிடைச்சிது அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. சிவபெருமான் இந்த பதவியை அவருக்கு அளிச்சதாகவும் சொல்லுவாங்க. பல்வேறு தரப்பட்ட கதைகள் நம்முடைய இந்து தர்மத்துல சனாதன தர்மத்துல இருந்துட்டு வருது. எது சரி தவறு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி யமதர்ம ராஜாவினுடைய கணக்கராக இருக்கக்கூடியவர் இவர் எழுதுறதை வச்சுதான், இந்த புண்ணிய பாவ கணக்குகளை வச்சுதான் சொர்க்கலோக பிராப்தி நமக்கு கிடைக்குமா அல்லது நரகத்துக்கு போக வேண்டியது வருமா அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானமாகுது அப்படிங்கிற நம்முடைய நம்பிக்கையின் பலனா நம்ம இன்னைக்கு Chitragupta வழிபாடு அப்படிங்கிறத பண்றோங்கிறது தான் நான் வந்து ஒரு தகவலா உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிற ஒரு விஷயம். நம்முடைய பெரியவர்கள், நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, Chitragupta னை நம்ம தரிசனம் பண்ணும்போது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வேண்டிக்க வேண்டியது, நம்முடைய மலையளவு பாவங்கள் எல்லாம் கடுகளவா குறையணும், கடுகளவு செய்த புண்ணியங்கள் எல்லாம் மலையளவா வளரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பெரியவர்கள் பாரம்பரியமா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற விஷயம். அதே மாதிரி நம்ம இதுவரைக்கும் பண்ண பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த அத்தனை தீவினைகளும் பொடி பொடியா போயிடணும். அதே மாதிரி நம்ம செஞ்ச புண்ணியங்கள் எல்லாம் பல மடங்கு பெருகி நம்முடைய சந்ததிகளை எல்லாம் வாழ வைக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை முன்வைப்போம். இதுக்கு அடுத்த செக்மெண்ட்ல நம்ம பார்க்க போறது சித்ரா பௌர்ணமி நாளாகிய இன்று மூன்று Amman கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமா கருதப்படுது. நிறைய சக்தி வழிபாட்டுல எல்லா கோயில்களையுமே இன்னைக்கு சிறப்பு ஆராதனைகள் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனாலும் சென்னையில ரொம்ப பிரசித்தமான மூன்று கோயில்கள் இன்னைக்கு ஒரே நாள்ல இந்த மூன்று அம்மனையும் தரிசனம் பண்றது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. என்னென்ன Ambal அப்படின்னா thiruvudayamman, Vadivudayamman, Kodiyidayamman அப்படின்னு மூன்று Ambal கோயில். thiruvudayamman அப்படிங்கிற கோயில் எங்க இருக்கு அப்படின்னா மீஞ்சூர் அப்படின்னு சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பக்கத்துல மேலூர் அப்படிங்கிற கிராமத்துல வ thiruvudayamman கோயில் இருக்கு. அடுத்தது Vadivudayamman கோயில். இந்த கோயில் திருவொற்றியூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கோயில். அடுத்தது மூன்றாவதா இருக்கக்கூடிய கோயில் திருமுல்லைவாயில் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கொடியிடை Amman. thiruvudayamman கோயில்ல சிவபெருமானுடைய திருநாமம் என்ன அப்படின்னா திருமணங்கீஸ்வரர். Vadivudayamman கோயில்ல அங்க இரு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு புற்றீஸ்வரர் அப்படின்னு பேரு. மூன்றாவதா இருக்கக்கூடியது Kodiyidayamman. அந்த கோயில்ல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருநாமம் மாசிலாமணீஸ்வரர். இப்படி இந்த சிவாலயங்கள் மூன்றையும் ஒரே நாள்ல தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பு. அதாவது அதிகாலையில thiruvudayamman தரிசனம், அவங்க தான் இச்சா சக்தியின் ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவங்க. மதிய வேளையில Vadivudayamman தரிசனம், அவங்க தான் ஞான சக்தியின் ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவங்க. மாலை வேளையில Kodiyidayamman தரிசனம், அவங்க தான் கிரியா சக்தியாக இருக்கக்கூடியவங்க. இச்சா சக்தியினுடைய சொரூபமாக லக்ஷ்மி கடாட்சம், நம்ம வேண்டக்கூடிய அனைத்து கனவுகளும் லட்சியங்களும் நிறைவேறக்கூடிய சக்தியை thiruvudayamman நமக்கு தருவாங்க. ஞானத்தை அருளக்கூடியவங்களாக நமக்கு கல்வி, கலை, கேள்வி இன்னும் நிறைய திறமைகள் எல்லாம் கொடுக்கக்கூடியவங்களாக ஞானத்தின் அதிபதியாக நமக்கு அருள் பாலிக்கிறவங்க Vadivudayamman. Kodiyidayamman அப்படிங்கிற கிரியாசக்தி நமக்கு கொடுக்கக்கூடியது உடல் பலம். அந்த உடல் பலம் கொண்டு நம்ம இந்த உலகத்துல செய்ய வேண்டிய செயல்களை எல்லாம் உத்வேகத்தோடு செய்யறதுக்கு அவங்க துணை நிற்கிறாங்க. இப்படி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியினுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய இந்த மூன்று Ambal திருவுருவங்களையும் நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நான் வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மூன்று கோயில்கள் ஏன் ஸ்பெசிஃபிக்கா அப்படின்னு ஒரு சின்ன கதையை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். இந்த மூன்று கோயிலையும் ஒரே நாள்ல பாக்குறது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஸ்வரூபங்கள்ங்கிறது மட்டும் காரணம் இல்லை. இந்த மூன்று தெய்வ சிலைகளையும் ஒரே சிற்பி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். அதற்கு பின்னால இருக்கக்கூடிய கதை என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே thiruvudayamman அப்படிங்கிற அந்த கோயில் மீஞ்சூர் பக்கத்துல மேலூருங்கிற கிராமத்துல இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த கோயில் ஒரு காலத்துல அந்த இடமே சுகந்தவனம் அப்படிங்கிற பேர்ல அடர்ந்த காடுகளா இருந்திருக்கு. மாடு மேய்க்கக்கூடிய ஒருவர் இருந்திருக்காரு. ஒரு பெரிய செல்வந்தருடைய மாடு, அதை மேய்ச்சிட்டு அவர் போயிருக்கும் போது அந்த மாடு எப்போதுமே அந்த பசுமாடு ஒரு இடம் வந்தோடனே ஒரு மேட்டு பகுதியில தானாகவே பால் சொரியக்கூடிய காட்சி. அந்த பாலை அருந்துறதுக்கு ஒரு கருணாகம் வந்து அந்த பாலை அருந்தக்கூடிய காட்சி, இதெல்லாம் வந்து அவர் பார்த்திருக்காரு. இதை பத்தி ஊர் மக்கள்கிட்ட சொன்னோடனே அங்க போய் அந்த புதர்ல இருந்து ஒரு சிவலிங்க திருமேனியை கண்டெடுத்திருக்காங்க. அந்த இடத்துல அழகா வழிபாடு நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அப்படி உருவானவர் தான் திருமணங்கீஸ்வரர் அப்படிங்கிற அந்த கோயில். அந்த கோயில்ல சிவ வழிபாடு மட்டும்தான் காலகாலமா நடந்துட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விக்ரம சோழன் அப்படிங்கிற சோழ மன்னன் வடநாட்டுல போய் போர் புரிந்து அந்த பிரதேசத்தெல்லாம் தன்னோட சோழ நாட்டோட இணைச்சிட்டு அவர் இந்த பக்கமா வந்திருக்கும் போது சுகந்தவனம்னு சொல்லக்கூடிய இந்த காட்டு பகுதியில வரும்போது மக்கள் எல்லாம் சிவ வழிபாட்டுல ஈடுபட்டு இருக்கிறத பார்த்துட்டு, இங்க சக்தி உருவம் இல்லாம இருக்கே, Ambal க்கு இங்க சன்னதி இல்லாம இருக்கே, நான் கட்டி தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான சிற்பி, தன்னோட சோழ தேசத்துல ரொம்ப அற்புதமா வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு சிற்பியை தேர்ந்தெடுத்து, நல்ல சிற்ப சாஸ்திரம் தெரிஞ்சவரை தேர்ந்தெடுத்து, நீ ஒரு Ambal விக்கிரகம் பண்ணி கொடுக்கணும், Ambal சிலை வடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதே மாதிரி அந்த சிற்பி அதற்கான ஒரு பிரத்யேகமான ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கருங்கல்ல மலைப்பிரதேசத்திலேருந்து எடுத்துட்டு வரும்போது அந்த கருங்கல் கீழே தவறுதலாக விழுந்து மூன்றா உடைஞ்சிருக்கு. அந்த மூன்று கற்களும் பார்த்துட்டு இவர் பதபதச்சு போய் அற்புதமான ஒரு கல்லை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்து, இதுலதான் Ambal க்கு சிலை வடிக்கணும்னு எடுத்துட்டு வந்திருக்கோம், இது மூணா உடைஞ்சிருச்சே, இப்படி ஆயிடுச்சேன்னு அந்த சிற்பி மனம் ரொம்ப கலங்கி போய் அங்கேயே உட்கார்ந்துருக்காரு. அந்த நேரத்துல அசிரீரியாக Ambal உடைய குரல் ஒலிச்சிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இடத்துல நான் ஒருத்தியா இருக்கிறதுக்காக இங்கே இல்லை, மூன்று சக்திகளாக நான் இந்த பகுதியில் வெளிப்பட இருக்கேன். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி சொரூபமா மூன்று சக்திகளாக நான் என்ன அடையாளப்படுத்திக்க விரும்புகிறேன், வெளிக்காட்ட விரும்புகிறேன். அதனாலதான் இந்த கல் மூன்று பாகங்களா பிளவுபட்டிருக்கு. இந்த மூன்று பாகங்கள்ல இருந்துமே நீ மூன்று சிலைகள் வடிச்சு thiruvudayamman, Vadivudayamman, Kodiyidayamman அப்படிங்கிற பேர்ல இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியா நான் மக்களுக்கு அருள் பாலிப்பேன் அப்படின்னு சொல்லி அசிரீரியா Ambal உடைய திருவாக்கு கிடைச்சிருக்கு. அதன்படிதான் இந்த மூன்று கோயில்களும் நிர்மாணிக்கப்பட்டு அந்த மூன்று கோயில்களையும் Ambal சித்ரா பௌர்ணமி நாள்ல மிக சிறப்பு தரிசனம் கொடுக்கக்கூடிய அம்பிகையா இருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விவரங்கள். அதனால இன்னைக்கு நம்ம Chitragupta னை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம், மூன்று Ambal உக்கு இன்னைக்கு விசேஷம் அதை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம். கிரிவலம் பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியாததே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு நிறைய தகவல்கள் தெரியும். கள்ளழகர் ஆற்றில், வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவம் மதுரையே அல்லோல கல்லோலப்படுது அப்படிங்கிற அளவுக்கு கோலாகலமான ஒரு திருவிழாவா கொண்டாடப்பட்டு வருது. அதனால அனைத்து தெய்வங்களும் சிறப்பாக அருள்பாலிக்கக்கூடிய இந்த திருநாள்ல எல்லாருக்கும் எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனமுருகி என்னுடைய அன்னை மீனாட்சியை நான் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிர்விக்னலட்சுமி இல்லத்துல எப்படி பூஜை அறை ஏற்பாடுகள் நடந்திருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி பூஜை நிர்விக்னலட்சுமி இல்லத்துல எப்படி நடந்திருக்குன்னு பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி சந்திரனுடைய நினைவாக வெள்ளையில் ஒரு நைவேத்தியம் இருக்கணும்ன்ட்டு நான் பால் நைவேத்தியம் வச்சுருக்கேன். சந்தனம், குங்குமம், விபூதி பிரசாதம். அடுத்தது அன்னை மீனாட்சியினுடைய திருவிளக்கு ஏற்றிருக்கேன். இந்த விளக்கில் பிள்ளையாரும் முருகரும் வந்துருவாங்க. தாய் இரண்டு குழந்தைகளோடு இருக்கக்கூடிய அற்புத காட்சி தான் இந்த திருவிளக்கு. ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய இந்த விளக்கை ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது மூன்று Ambal, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி சுரூபமாக இருக்கக்கூடிய Vadivudayamman பச்சை கலரில் இருக்காங்க, thiruvudayamman மஞ்சள் நிறத்தில் இருக்காங்க, சிவப்பு கலரில் Kodiyidayamman இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது சித்ரா பௌர்ணமியினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய Chitragupta. Chitragupta உடைய திருமேனிக்கு நம்ம வழிபாடு பண்ணியிருக்கோம். அவருக்கு தாமரை மலர்களால் அர்ச்சனை பண்ணியிருக்கேன். தாமரை மலர் சாத்தி வழிபாடு பண்ணியிருக்கேன். இங்கே குட்டி பாப்பா பாலா குத்து விளக்கில் ஜெகஜோதியாக ஒளி விடுறாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வராகி அம்மனுடைய விளக்கு ஏற்றிருக்கேன். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லா Ambal உக்குமே குழந்தை முதல் பெரியவர் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பெண் சுரூபங்களுக்கும் மிக உகந்த நாள். மதுரையில் அழகர் ஆற்றுல இறங்குறார் இல்லையா, அந்த திருநாளை ஒட்டி கள்ளழகர் நினைவாக நான் இங்கே கள்ளழக பெருமாளுக்கு அருமையான ஆராதனை அர்ச்சனை எல்லாம் பண்ணியிருக்கேன். வெள்ளை தாமரை மலர்கள் சாத்தி அவருக்கு வழிபாடு பண்ணியிருக்கேன். பரியேறும் பெருமாளாக உலகத்தை காத்து ரட்சிக்க அவர் குதிரையோட வேகத்தோட கிளம்பி நம்மளெல்லாம் ரட்சிக்கிறதுக்கு வரணும். ரட்சிக்கக்கூடிய கடவுள்னா மகாவிஷ்ணு தான். அதனால் அவர் நம்மளையெல்லாம் காத்தருளுவதற்காக நம்முடைய குறைகளை தீர்க்கிறதுக்கு பரியேறும் பெருமாளாக குதிரை வாகனத்தில் வேக வேகமாக ஓடி வந்து அருள் பாலிக்கணும்னு அற்புதமான ஒரு பிரார்த்தனை முன்வைக்கப்படுது. நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடைபெற்ற இந்த பூஜையினுடைய பலன்கள் சகல ஜீவராசிகளுக்கும் கிடைச்சி எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும். அம்பாளுடைய அருட்கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கணும். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி சுரூபமாக இருக்கக்கூடிய அம்பிகை நம்ம எல்லாருக்கும் அன்னையாக இருந்து அருள் பாலிக்கணும் அப்படின்னு மனதார என்னுடைய அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பூஜை ரொம்ப ஏர்லியராக பண்ணிடுறதுனால வீட்டில் பூக்க வேண்டிய பூக்கள்லாம் மலர்ந்திருக்காது. அதுக்கப்புறம் வெயில் பட்டோன்னா மலரும். அந்த மாதிரி பிங்க்கு செம்பருத்தி இன்றைக்கி ஒரு அஞ்சாறு பூத்திருந்தது. சித்ரா பௌர்ணமிக்கு அழகாக சாத்துறதுக்கு ஒரு ஏழு எட்டு பூ பூத்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாசலில் ஒரு அம்மா பூவே கிடைக்கலம்மா, அரளி கொஞ்சம் எடுத்துக்கவான்னாங்க. அவங்களுக்கும் ஒரு கூடை நிறைய அரளி கொடுத்து விட்டேன். எந்த இடத்துல பூஜை நடந்தால் என்ன அப்படின்னு ஒரு சந்தோஷம். எல்லாம் இன்றைக்கி ஒரு அற்புதமான நிகழ்வாக இருந்தது. அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. பாரிஜாதம் பூத்திருந்தது சித்ரா பௌர்ணமிக்கு. ரொம்ப அழகாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பாரிஜாதம் மீனாட்சிக்கு சூட்டியாச்சு. பூஜையெல்லாம் நிறைவான பிறகு கூட நமக்கு ஆசை அடங்கலை, கிடைக்கிற பூவெல்லாம் அம்பாளுக்கு சாத்தணும்னு தோணிகிட்டே இருக்குது. தீபங்கள்லாம் கூட மலை ஐ மீன் தீபம்லாம் கூட குத்து விளக்கெல்லாம் கூட இப்போ எரியல. ஆனாலும் மீனாட்சி திருவிளக்கு எரிஞ்சிட்டு இருக்கிறதுனால திரும்பவும் இந்த பூ சாத்தி ஒரு வழிபாடு மனசுக்கு நிறைவாக இருக்குது. நன்றி.